அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. நாம் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய கோயில் கடை, அங்கே தான் நம்ம போக போகிறோம். கோயில் கடை வந்து நான் சின்ன பிள்ளையில நான் போனதுங்க, ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்கப்புறமும் போயிருக்கேன். பட்டு சும்மா அப்படியே போகிற போக்கில் அப்படியே பார்த்துட்டு போயிடுவேன். மற்றபடி இந்த கடைகள்லாம் ரொம்ப நோட்டம் போட்டுலாம் பார்த்தது கிடையாது. அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்க்குறது கிடையாது. சும்மா அப்படியே பார்த்துட்டு போகிறது. ஆனால் ஃபேமிலி மேன் ஆனதுனால என்னமோ தெரியலை, கடைகளுக்குன்னா போனால் அந்த பாத்திர கடையை தான் போய் பார்க்கணுன்னு தோணுது. பாத்திரம் கடைகளில் போயிட்டு புது புது பாத்திரங்கள் இது எப்படி என்ன அதோடைய ரேட்டு இதெல்லாம் போய் விசாரிப்பேன். அந்த மாதிரி தான் இப்போ போய் ஒரு கடையில் போய் பார்த்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேண்ட்ஸு, கிளிப்பு இந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் கோ கோலம் போடுவாங்க இல்லையா, அந்த அச்சு இதெல்லாம் இருந்துச்சு. இங்கே பார்த்திங்கன்னா இந்த கடையில் நிறைய குத்து விளக்கு இந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இங்கே பாருங்க ஜூட் பேக்கு, ஜூட் பேக்னால் சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனால் நம்ம மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது. இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வளையல் கடை, அங்கே வளையல்லாம் சூப்பராக இருந்துச்சு. விசாரித்ததில் அங்கே எல்லாமே நூறுரூவா, ஒரு பீஸ் நூறுரூவா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எந்த டப்பா எடுத்தாலும் நூறுரூபாயாம். சரின்னு சொல்லிவிட்டு அப்படியே உள்ளே போயாச்சு. உள்ளே போயிட்டு லெஃப்ட் சைடு திரும்பினோன்னா நம்மளுடைய பத்து ரூபா கடை. இதெல்லாம் சின்ன பிள்ளையில நாங்கள் போவோம். மதுரைக்கு வந்தாலே இந்த பத்து ரூபா கடைக்குள்ளே கண்டிப்பாக போயிடுறது. அப்போது அம்மா வந்துட்டு நம்மளுக்கு வாங்கி கொடுப்பாங்கங்கிறதுனால நம்மளுக்கு என்ன வேணுமோ நம்ம பாட்டுக்கு வாங்கிடுறது, இஷ்டத்துக்கு அதை வாங்கி கொடுங்க இதை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி வாங்கிடுறது. ஆனால் இப்போ வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு அது வாங்கணுங்கிற எண்ணமே வரலை அவ்வளோ. இப்போ வந்துட்டு ரேட்டும் கொஞ்சம் ஏறிடுச்சு, அதில் உள்ள இன்ட்ரெஸ்ட்டும் கொஞ்சம் போயிருச்சு. ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா கிளிப்ஸு, கிளிப்ஸுனால் அவ்வளோ இருக்குதுங்க. கிளிப்ஸு, அப்புறம் நம்ம தலைக்கு மேலே மாட்டுற கிளிப்ஸு ஏன்னா அவ்வளோ இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா கீ செயின்ஸு பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் இருக்கும். எனக்கு கீ செயின்ஸ்னால் அவ்வளோ பிடிக்கும். ஆனால் இதை பார்த்ததும் எதை வாங்குறதுனே எனக்கு தெரியல. அவ்வளோ இருந்துச்சு, அவ்வளோ அழகழகான கீ செயின்ஸு. பார்த்ததோடு அப்படியே சரி அடுத்து நம்ம பொறுமையாக பார்த்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஏன்னா இதெல்லாம் நம்ம பார்க்க ஆரம்பிச்சோன்னா ஒரு நாளும் பத்தாதுங்க, அந்த அளவுக்கு இருக்குது இங்கே திங்ஸு. அப்புறம் பார்த்தா லப்பர் பேண்டு, வளையல்க, ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. அப்புறம் நம்ம மேக்கப் திங்ஸு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. எவ்வளோ வளையல் பார்த்தீங்களா, அம்மாடி. கிளிப்ஸை பாருங்கள், தலைக்கு மாட்டுற கிளிப்ஸு. அப்போது நைன்டீஸில் நம்மளுக்கு இதுதான் பிரபலமாக இருக்கும். இப்போல்லாம் யார் இந்த மாதிரி கிளிப்ஸ்லாம் யூஸ் பண்ணுறா? நானும் இந்த மாதிரி கிளிப்ஸ்லாம் யூஸ் பண்ணி ரொம்ப நாளாச்சு. இப்போ நான் இந்த மாதிரி கிளிப்ஸும் யூஸ் பண்ணுறதே கிடையாதுங்க.
Mehndi cone, nail polish. Nail பாலிஷ்னால் போனால் நாங்கள் இந்த மாதிரி நெயில் பாலிஷ்னால் எவ்வளோ வாங்கியிருக்கோம். வளையல் பார்த்தீங்களா, எவ்வளோ அழகழகான வளையல்ஸ் இருக்குன்னு. சான்ஸே இல்லை, நம்மளுக்குனா ஒரு நாளும் பத்தாதுங்க இந்த மாதிரி கடைக்குன்னா போனால். ஏன்னா பொம்பளைங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பொருளையும் பார்த்து பார்த்து வாங்குவோம். அந்த மாதிரி நம்ம வாங்க ஆரம்பிச்சோன்னா ஒரு நாள் பத்தாது. பாசியை பார்த்தீங்களா எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு, ஆயிரக்கணக்கில் இருக்குங்க. அப்படியே மலைச்சு போய் பார்த்துக்கிட்டு இருந்தேன் இந்த ஐட்டம்னா. நான் போயிட்டு இதுனா என்னடா இது இவ்வளோ ஐட்டம் எப்படி இவங்க வந்து சேல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு தான் பிரமிப்பாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். கலெக்ஷன்ஸாக அவ்வளோ இருக்குது. நெயில் பாலிஷ், கிளிப்ஸு, அதுக்கப்புறம் மேக்கப் திங்ஸு, இந்த இந்த மாதிரி லிப்ஸ்டிக்ஸு, ஃபவுண்டேஷன், லிப் லைனரு, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. பார்க்கவே எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா. ஆனால் ரேட் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ப்ரேஸ்லெட்ஸ் பார்த்தீங்களா, ப்ரேஸ்லெட்ஸ்னால் இப்போ ரொம்ப வந்துட்டு ட்ரெண்டிங்கில் இருக்குது. ப்ரேஸ்லெட்ஸ், இந்த கிளிப்ஸு, தோடு, அம்மாடி இயரிங்ஸ் தாங்க வேறு லெவலு. எனக்கு பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு நகரவே மனசே இல்லை. அவ்வளோ ஒரு இயரிங்ஸ் கலெக்ஷன் இருந்துச்சு. எனக்கு இயரிங்ஸ்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஸ்டெட்டுனா எனக்கு போட ஆசைப்படுவேன். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. மாட்டல், ஜிம்கி வகைகள் எல்லாமே இருந்துச்சு. வாட்ச் பார்த்தீங்களா, வாட்ச் இவ்வளோ வெரைட்டியில் நான் இப்போ தான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைம். இத்தனை வெரைட்டிலனா நான் அப்போ சின்ன பிள்ளை பார்த்துருக்கேன். பட் இந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து நான் பார்த்தது இப்போ ஃபஸ்ட் டைம் நான் வந்துட்டு பார்க்குற மாதிரி நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பிள்ளைங்களுக்கு விளாட்ற டாய்ஸு, டாய்ஸுமே ரொம்ப சூப்பர் சூப்பராக வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பொம்மைலாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு, பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு நம்மளுடைய இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கண்டினியூ வீடியோ அடுத்த வீடியோவில் வரும். பாய்.